பாப்பாக்கு நாங்க பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம்.
குட்டி வணக்கம் உங்களுக்கு எந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஷீலா அப்படின்னு முடியிற மாதிரியான நேம் இருந்தா நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஷீலான்ற முடியிற பேர் தான் வைக்கணுமா அப்படின்னா அப்படி இல்ல. உங்களுக்கு தோன்ற பேர், இந்த பேர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற பேர் எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற கமெண்ட்ல இருந்து தான் நாங்க பேரே செலக்ட் பண்ண போறோம்.
செல்லக்குட்டியே உனக்கு பேர் வைக்க போறாங்க.
இது வரைக்கும் உன்னை குட்டி வணக்கங்கோ குட்டி வணக்கங்கோன்னு கூப்பிட்டு இருந்த எல்லாரும் வந்து இனிமே பேர் சொல்லி கூப்பிட போறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பாக்கு பேர் வச்சிட்டீங்களா? என்ன பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பேர் வைங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்கு, ரெகுலரா வந்துட்டே இருக்குது.
பாப்பாக்கு பேர் வைக்கிற சம்பந்தமாக தான் இந்த வீடியோ நாங்கள் பேச வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து எங்கிட்ட அதான் கேட்டாங்க, அக்கா பேர் வச்சாச்சா, எப்போ எப்போ வைக்க போறீங்க, ஃபங்க்ஷனுக்கு எங்களை கூப்பிடுவீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. கண்டிப்பாக எல்லாத்தையும் நான் கூப்பிடுறேன், எல்லாரும் கண்டிப்பாக வாங்க.
பாப்பாவை கவனிச்சுக்கிறதுல எங்க மொத்த கான்சன்ட்ரேஷன் இருக்கிறதுனால நாங்க பேர் வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கவே இல்லை. அது இல்லாம வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே பேர் செலக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அதுக்கு முன்னாடி நாங்க பேர் செலக்ட் பண்ணல. ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பேரை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பாதி ரெடி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மீதியை நம்ம சப்ஸ்கிரைபர் பக்கமே விட்டுறலாமே, பாப்பாக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஏன்னா பாப்பா வந்து உங்கள் சொத்து இல்லையா.
பாப்பா வந்து சப்ஸ்கிரைபரோட சொத்து அப்படின்னு சும்மா பேருக்கு சொல்லக்கூடாது, பாப்பாக்கு பேர் வைக்கிறதே அவங்களா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு வழியா டிசைட் பண்ணி வந்துட்டோம். பாப்பாவோட பாதி பேர், அதாவது பாப்பாக்கு முடிகிற பேர் வந்து ஷீலா அப்படின்னு சொல்லி முடிஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஷீலாக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸுமே அப்படி சொல்லியிருந்தாங்க, ஷீலான்னு முடிகிற மாதிரி பேர் வைங்க அப்படின்னு. பாப்பாக்கு மேக்சிமம் அம்மாவோட பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆனா பாதி பேர் வைக்கலாம், தப்பு கிடையாது. நம்ம ஷீலான்னு கூப்பிட போறது இல்லை, முன்னாடி வைக்கிற பேர் வச்சுதான் நம்ம கூப்பிட போறோம். அதனால குட்டி வணக்கம் உங்களுக்கு பாதி பேர் ஷீலா அப்படின்றத நாங்க கிட்டத்தட்ட யோசிச்சு வச்சிருக்கோம். அதோட முடிவை நீங்க தான் சொல்லணும்.
கடைசியில் சீலான்றது முடியும். முன்னாடி வந்து என்ன நேம் வச்சு சீலான்றது முடிஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வைக்கிற கமெண்ட்ஸ், நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ்ல தான் அதில் ஒரு பேர்.
நீ அதுல ஒரு பேர் செலக்ட் பண்ணி தான் நாங்க பேர் வைக்க போறோம். அதே நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
யாரும் கோவிச்சுக்காதீங்க, எல்லா பேரும் வைக்க முடியாது.
ஷீலா, ஸ்ரீ ஷீலா, இந்த மாதிரி நான் எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இந்த மாதிரி வந்து பாதி பேர் நீங்க டிசைட் பண்ணுங்க, பாதி பேர் ஷீலா அப்படின்ற நேம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்களும் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அதே மாதிரி பாப்பா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாப்பா பின்னாடி தூங்கிட்டு இருக்கு. அப்படியே தூங்கிட்டே இருந்தாலும் நம்ம கையில வச்சிருந்தோம்னா நாங்க பேச சவுண்டை வச்சே முழிச்சிரும். அதனால டிஸ்டர்ப் பண்ண வேணாமே அப்படின்னு சொல்லி பின்னாடி தூங்க வச்சிட்டோம். ஷீலான்ற முடிகிற பேர் தான் வைக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை. நீங்க உங்களுக்கு தோன்ற பேர், இந்த பேர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற பேர் எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க. அதுல நாங்க ஒண்ணு செலக்ட் பண்ணி கண்டிப்பா உங்களோட சாய்ஸ் தான் இது.
ஆமாம்,
அதுல இருந்து செலக்ட் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான் எங்களோட பொறுப்பு.
நிறைய பேர் வந்து நேற்று நாங்கள் ஒரு வீடியோவில் வந்து அக்கா முள்ளங்கி சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
முள்ளங்கி சாப்பிடாதீங்க, பாப்பாவுக்கு சளி பிடிக்கும், பாவைக்காய் சாப்பிட்டீங்கன்னா பால் வந்து கசக்கும், பாப்பாக்கு அப்புறம் குடிக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு.
பரவாயில்லைங்க, தெரியாத விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க.
ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸை வந்து நாங்கள் யோசிக்கிறது இல்லை. ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ்னா தெரியாம போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா முள்ளங்கி சாப்பிடாதீங்க சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் கிட்டத்தட்ட ஒரு 100 கமெண்ட்க்கு மேல பார்த்துட்டேன். அது மாதிரி வந்து பாவக்காய் சாப்பிட்டீங்கன்னா பால் வந்து கசக்கும், பாப்பா குடிக்காது அப்புறம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸும் நிறைய இருக்கு.
எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய பேர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஒரே கமெண்ட்டை 100 பேர் போட்டிருக்காங்க அப்படின்னா பட் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க, எங்களுக்கு கமெண்ட்ஸாக பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா எங்க வீடியோஸை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் பிரெக்னண்டா இருக்கிற லேடிஸ் பார்த்துட்டு இருக்காங்க, குழந்தை பெற்றுட்டு இருக்கவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்க கமெண்ட்லேயே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து உங்களுக்கு குழந்தை பிறந்திருந்தாலும் நீங்க பிரெக்னண்டா இருந்தாலும் எங்களோட கமெண்ட்டை கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. நிறைய பிரெக்னன்ட் லேடிஸ், குழந்தை பெற்றிருக்கவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து எனக்கு வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எனக்கு வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாத்துக்குமே மனமாற நான் நன்றி சொல்கிறேன். சரிங்களா? குட்டி வணக்கமுங்க வந்து இப்போ தூங்கிட்டு இருக்கு. அந்த மறந்துடாம குட்டி வணக்கமுகக்கு என்ன பேர் வைக்கலாம், அதான் குட்டி வணக்கமுங்க நீங்கள் வச்சுட்டீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து யூடியூப் சேனலுக்கு கூப்பிடணும் இல்லையா? இப்போ எப்படி ஷீலான்னு சொல்லி நீங்கள் கூப்பிடுறீங்க அந்த மாதிரி.
அது நிறைய பேர் வந்து குட்டி வணக்கம்னே சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
பேர் வைக்கணுன்றதை நிறைய பேர் மறந்துட்டு குட்டி வணக்கம்னே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாரும் கேட்குறாங்க குட்டி வணக்கமுங்க எப்படி இருக்கு. பக்கத்து வீட்டில் கூட கேட்டாங்க குட்டி வணக்கமுங்க எப்படி இருக்கு, என்ன பண்ணுது.